Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணுன்ற கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இப்போது ஒரு ரெண்டு வீடியோவில் இருந்து நான் வந்து ஃபுல்லாக கமெண்ட் ஆஃப் பண்ணி வைக்கிறேன். அது என்னென்னா, ஃபஸ்ட்டே நம்ம மைண்ட் வந்து இப்போதைக்கு வந்து நார்மலாக இல்லை அப்படின்னும்போது அந்த கமெண்ட்டை பார்த்து கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகுது. அதனால தான் வந்து என்னால் வந்து இது பண்ண முடியல. ஸோ தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. கமெண்ட் ஒரு 2-3 நாளைக்கு நான் வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறேன். என்னோடய மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட இன்னும் பேசலான்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து அவர் என்கிட்ட தெளிவாக சொல்லிட்டாரு, நீ வந்து இப்போதைக்கு என்கிட்ட எதுவும் பேசாத, கண்டிப்பாக நான் உன்கிட்ட பேசணும்னு நான் நினைக்கிறேன், ஒரு 4 நாள் டைம் கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நம்ம ரொம்ப வந்து அவங்க மேலே திணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். இன்றைக்கி அவங்களாவே காலையில் வந்து பூரி வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பூரி சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. அதுதான் பிரியாணி வந்து செஞ்சுருக்கேன். செஞ்சு வச்சுருக்கேன். அவங்க இன்னும் படுத்துட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, காட்டுங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் காட்டினாரா ரொம்ப கோவப்படுறாரு. கண்டிப்பாக அவர் இன்னொரு 4 நாள் டைம் கேட்டிருக்காங்க. 4 நாளுக்குள்ளே அவங்க வந்து என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பட் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தேன், அவங்க என் கூட பேசுவாங்க, எங்கேயாவது கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் கேட்டதுக்கு இப்போதைக்கு என்னால் எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியாது, தயவு செஞ்சு இது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் நான் வந்து கேட்டிருந்தேன். அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, வண்டி இருந்துச்சுன்னா நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் போய் படுத்துட்டாங்க. நேற்று மெஹந்தி ஒரு பொண்ணு போட்டது, அதை வீடியோ வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு மறக்காமல்.
वो कुछ नहीं है।
ये कटिंग?
हाँ, मैं कटिंग किया था। இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் करो करो, आप करो, आपको नहीं लेंगे। அவங்க வந்து சொல்கிறாங்க, என்னோடய ஃபேஸ் மட்டும் காட்டாதீங்க அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சா, தனியாக உட்காந்துட்டு இருந்தேன்னா, அவங்க வந்து ஏன் தனியாக உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு நான் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, மெஹந்தி போட்டுமா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நாள் ஆச்சு நானும் கையில் போட்டு. இவங்க கையில் சூப்பராக போட்டிருந்தாங்க, அதனால் மெஹந்தி போட்டிருக்காங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பாப்பா வந்து போட்டது இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் மெஹந்தி. நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அந்த பாப்பாவும் போட்டிருக்காங்க இங்கே. அவங்க அம்மா பேர் எழுதியிருக்காங்க. ஓகே, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் மெஹந்தி போட்டதை. ரொம்ப நல்லா போட்டிருந்துச்சு அந்த பாப்பா. லைவ்ல கூட வளையல் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தேன். நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த கையிலையும் இந்த கையிலையும் மெஹந்தி வந்து போட்டிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. எப்படி இன்னைக்கு வந்து என்னால் சும்மா சிம்பிளாக வந்து பிரியாணி செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
நிறைய பேர் கோச்சிக்கிட்டு இருப்பீங்க, கமெண்ட் வந்து போட முடியல அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் இருக்கிற நிலமை அப்படி, என்னால் அதை உங்ககிட்ட ஓப்பன் அப்பாகவும் காட்ட முடியல. ஏன்னா நிறைய பேர் வந்து நான் நடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது அந்த வார்த்தை கேட்கும்போது. பட் நிறைய பேர் இருக்கீங்க பாசிட்டிவாக பேசுகிறதுக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலுமே கொஞ்சம் காலம் எனக்காக டைம் கொடுங்க ப்ளீஸ். என் ஹஸ்பண்ட் என்கிட்ட எப்படி 4 நாள் டைம் கேட்டிருக்காங்களோ, நானும் உங்ககிட்ட வந்து ஒரு 2 நாள் டைம் கேட்குறேன். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து கமெண்ட் ஆன் பண்ணி வைக்கிறேன். அது வரைக்குமே கமெண்ட் ஆஃபில் தான் வைப்பேன், நானாக தான் வச்சுருக்கேன். நேற்று வீடியோ இன்றைக்கி வீடியோ நான் வச்சுருக்கிறேன். தயவு செஞ்சு யாரும் தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. என்னோடய நிலமை வந்து கொஞ்சம் மோசமாகிற மாதிரி எனக்கே ஃபீல் ஆகுது. நிறைய பேர் சொல்கிறீங்க நீங்கள் உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு. நம்ம சூஸ் பண்ண லைஃப் நம்மளாக தான் சூஸ் பண்ணுறது. அதனால் அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, நஷ்டமாக இருந்தாலும் சரி, நான் அவரை விட்டுட்டு போகணுன்ற எண்ணத்தில் நான் இங்கே வரல. அவர் கூட இருந்து என்னோடய பிரச்சனைங்க என்னன்றதை அவர்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மாமியார் வந்து நிறையவே அவங்கள இது பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க மாமியாரை பற்றி தான் குறை சொல்கிறீங்க, மாமியார் கால் பண்ணுறாங்களா பண்ணுறது இல்லையா அப்படின்ட்டு. நானாக தான் வந்து கால் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க அவங்களோட மொபைல் வந்து அப்படின்னு சொல்லிட்டு. மொபைல் வந்து நானே பார்த்துருக்கேன், ஃபுல்லாக உடஞ்சி போய் தான் இருக்குது. அதில் யூஸ் பண்ண முடியாது, வெறும் யூடியூப் மட்டும் தவிர வேறு எதுவுமே அதில் இது பண்ணவே முடியாது. உடஞ்சி போன மொபைல் வச்சிட்ருக்காரு. அவரை போய் நான் சந்தேகப்பட்டேன்னா உண்மையாகவே நான் என்னை விட ஒரு கேவலமான ஜென்மம் எதுவுமே இருக்காது. நிறைய பேர் கேட்டீங்க, பட் உங்களோட இடத்துலேருந்து நீங்கள் யோசிக்கும் போது அது கரெக்டாக தான் எனக்கும் தோணுச்சு. அவர் அந்த மாதிரி இருந்திருந்தால் கூட ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரை விட்டு விலகி இருக்கலாம். அவங்க அந்த மாதிரி கிடையாது. ஏதோ ஒரு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதை சொல்லவும் முடியாமல், பட் அவங்க வெளியே காட்டிக்க முடியாமல் தான் இருக்காங்க. ஏன்னா எனக்கு தேவையான எல்லா பொருளுமே அவங்க வந்து வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. காலையில் கூட நான் வந்து படுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அவங்க வேலைக்கு போக மாட்டாங்கன்னு தெரியும். சரி இன்றைக்கி நம்ம அவங்கக்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் ஃபோனை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்க வெளில வரும்போது கூட நான் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசணும், ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னும் போது அவங்க சொன்ன ஒரே விஷயம், எனக்கு ஒரே ஒரு 4 நாள் மட்டும் டைம் கொடு தயவு செஞ்சு, இல்லைன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து கண்டிப்பாக நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன். இப்போதைக்கு வந்து எதுவுமே பேசாத, எதுவுமே இப்போ எப்படி போயிட்டுருக்கோ அதை அப்படியே போக விடு. நான் ஒன்றும் உங்ககிட்ட வந்து ரொம்ப விலகணும்னுலாம் நினைக்கல. எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கன்ஃபர்மேஷன் ஆகணும். ஸோ அதனால் மட்டும்தான் நான் வந்து உன்னை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கேன். கண்டிப்பாக நான் உன்னை பிரியணுன்ற எண்ணம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷம்தான். அதனால் அவரை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விடலாம் அப்படின்றது தான் நான் வந்து இது மெயினாக நான் வந்து இது பண்ணிகிட்ருக்கேன். அவங்கள வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுடலாம். விட்டுட்டு ஒரு 4 நாள் இல்லைனாலும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே என்கிட்ட கண்டிப்பாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னா, உனக்கு ஏதாவது போகணும் எங்கேயாவது வரணுன்னா என்கிட்ட சொல்லு, என்னால் முடிஞ்சால் கூட்டிகிட்டு போவேன். வண்டியும் இல்லை இப்போதைக்கு என்னால் கூட்டிகிட்டு போக முடியாது அப்படி தான் சொன்னார். பட் ஈவினிங்குள்ளே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் படுத்துட்டு தான் இருக்காங்க. இங்கே பாரு.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படுத்துட்டு தான் இருக்காங்க. இது வரைக்குமே என்ன வீடியோ போடக்கூடாதுன்னு எதுவுமே சொல்லலை. பட் அவர் வந்து இப்போதைக்கு என்னை காட்டாத அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து சைலண்ட்டாக இது பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து தப்பாக எல்லாம் எடுத்துக்காதீங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு. கண்டிப்பாக நம்ம வந்து பொறுத்துட்டு ஒரு வாரம், இன்னொரு 4 நாள் மட்டும்தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எனக்கு அவரை இந்த அளவுக்கு என்கிட்ட பேசுனதே அது பெரிய விஷயந்தான். அவங்களுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது, அதை என்கிட்ட ஷேர் பண்ண முடியாத அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப இது பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். நம்ம அது என்னன்னு சொல்லிட்டு மாமியார்கிட்டேயும் நானாக தான் கால் பண்ணுறேன். அவங்களாம் வந்து எனக்கு கால் பண்ணது கிடையாது. அவங்களாம் எப்போவுமே எனக்கு காலும் பண்ண மாட்டாங்க. கால் பண்ணால் என்ன பேசுகிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்க எதுவுமே பேச மாட்டாங்க. என்ன பண்ணுறீங்க மம்மி அப்படின்னா உட்காந்துட்ருக்கேன், இல்லை ஏதாவது வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டீங்களா மம்மின்னா ஆ சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு இதான் சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி மம்மி அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சிருவேன். பெரிய மாமியார் வந்து நல்லா பேசுவாங்க. எப்படி இருக்குது இடம் எல்லாமே ஓகேவா, ஹஸ்பண்ட் ஓகேவா, வேலை எப்படி போயிட்டுருக்கு, அங்கே உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா, தண்ணி வசதி இருக்கா, எல்லாமே கேட்பாங்க மாமியார், பெரிய மாமியார். பட் இவங்களுக்கு என்ன எனக்கு தெரியல சுத்தமாக என்ன இதுன்னு, எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. பட் ஹஸ்பண்ட் வந்து எப்போது தான் அவர் வந்து அவர் மனசுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணால் மட்டும்தான் இதுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும். ஸோ அதனால் அதை வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து சிக்கன் வேணாம், கோழி குழம்பு, குழம்பு கிடையாது, கோழி பிரியாணி தான் நான் வந்து செய்ய போகிறேன். அது ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கேன். அதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பிரியாணி தான் செய்ய போகிறோம். இடையில தான் ஞாபகம் வந்துச்சு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டை, கிராம்பு, வெந்தயம், பச்சை மிளகா, வெங்காயம், ஸ்டார் பூ என்கிட்ட இல்லை. ஸோ அதனால் நான் அதை போடல. வெங்காயம் வந்து இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து சிக்கனை வந்து மேரினேட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி இதிலே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், அதுக்கப்புறம் வந்து பிரியாணி மசாலா எல்லாமே வந்து இதில் போட்டிருக்கேன். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி வந்து போட்டாச்சு. கொஞ்சம் அந்த பக்கம் அரிசி எடுத்துகிட்டு வரலான்னு போனேன், கொஞ்சம் இதாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் இருக்கிறது எல்லாமே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
தயிர் அதெல்லாமே இதிலே போட்டாச்சு, இஞ்சி பூண்டு எல்லாமே. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டை மட்டும் மூடி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ரொம்ப மசாலாலாம் போடல, கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும்தான் போட்டிருக்கேன். அரிசி வந்து குட்டி கிளாஸில் வந்து 4 கிளாஸ் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது வந்து புல்லட் அரிசின்னு சொல்லுவாங்க இங்கே. நல்லாயிருக்கும் அந்த அரிசி. அது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இந்த அளவுக்கு வந்து நம்ம இது பண்ணதுக்கப்புறம் வந்து அரிசியை நம்ம வந்து இதில் போட்டுடலாம். அரிசி போட்டுட்டு அதுக்கு தேவையான தண்ணி இதில் ஊற்றிட்டு ஒரு 2-3 விசிலுக்கு எடுத்துடலாம். கொத்தமல்லி வந்து நான் வந்து கொஞ்சமாக லைட்டாக தூவிட்டுருக்கேன். தேவையான அளவுக்கெல்லாம் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து இது 3 விசிலுக்கு வந்து நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இது பண்ணிட்டேன். எனக்கு வந்து பாயசம் கொடுத்துருந்தாங்க அக்கா. எங்கே போச்சு பாயசம்? பாயசம் எங்கே வச்சுட்டேன்னு தெரியலையே. இங்கே இருக்கு பாருங்க. அக்கா வந்து பாயசம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளி தொக்கு கொடுத்துருந்தாங்க. சரி, இன்றைக்கி பிரியாணி செய்யலாமே அப்படின்ட்டு அதனால் அதை அப்படியே ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அவங்களுக்கு கொடுத்து அவங்க கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு நான் எனக்கு கொஞ்சம் வச்சுருந்தாங்க ஹஸ்பண்டுக்கு. இப்போ வந்து அவங்களுக்காக நான் இந்த கிளாஸில் வந்து வெங்காயம் ரைத்தா கொடுத்துருக்கேன். இது நம்மளுக்காக கொஞ்சம் பண்ணியிருக்கேன். பிரியாணி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கிண்ணத்தில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துடலாம். ஏன்னா ஏதாவது எல்லாமே நம்ம கிட்ட வாங்கி கொடுக்குறாங்க நம்மளுக்குன்னு. ஸோ இப்போது இன்னும் கேஸ் இருக்குது. கேஸ் முடிச்சதுக்கப்புறம் வந்து போட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிடலாம். கேஸ் வந்து இதாகிடுச்சு. ஸோ எப்படி வந்திருக்குன்னு தெரியல. ஓகே தான். கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு வந்தது இப்போ தான், என்ன பண்ணுறது? சரி, இதுக்கு மட்டும் அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம இது பண்ணலாம். அக்காவுக்கு வந்து இது கொடுத்துட்டு வந்துடலாம். இது வந்து நம்மளுக்காக வச்சுருக்கேன். மழை வேறு வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்களேன்.
ஃபுல்லாக மழை. துவைச்ச துணி எல்லாமே இங்கே தான் காய போடுற மாதிரி இருக்கு. நேற்று, முந்தா நேற்று லக்ஷ்மி பூஜையில் வந்து நான் வந்து கோலம் போட்டேன். நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்கள். பெயிண்டிங் வந்து இங்கே இருக்குது. இது வந்து கொஞ்சம் அடிக்கணும். ஓகே, நம்ம அவங்க கொடுத்துட்டு நம்ம சாப்பிடலாம். எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு தட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அவரும் நானும் கூட சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டு போயிட்டார். பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நான் வந்து சாப்பிட்டுறேன். டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
ஓகே, நம்ம சாப்பிட போகலாம். கிட்டத்தட்ட வந்து 2:30 மணி ஆயிடுச்சு. பார்த்தா வருவார் வருவாருன்னு வரல. நானே சாப்பிட்டுக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு. ரொம்ப நாள் கழித்து செஞ்சுருக்கேன். சூடாக இருக்கு. நல்லா இருக்கு. சூப்பராக இருக்குது. நான் நினச்சதை பார்க்கல, பயந்துகிட்டே தான் இருந்தேன். ஓகே, நான் சாப்பிட்டு முடிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து யாரையும் கூப்பிடலன்னு சொல்லிட்டு கோவிச்சுக்க கூடாது, மறந்துட்டேன். அதுவும் இல்லாமல் இது நல்லா இருக்குமா இல்லையான்ற ஆர்வத்தில். ஓகே, எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். இப்போ நான் சாப்பிட போகிறேன், நீங்கள் போய் சாப்பிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much. Support பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப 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 நன்றி. Thank you so much. Bye எல்லாருக்கும்.